வணக்கம். திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 14 புதன்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் காரைக்காலுக்கு தனியாக வானிலை அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. புதுச்சேரி, காரைக்கால் என்று. இது காரைக்கால் தவிர்த்த டெல்டா மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. இதில் இன்றைக்கு நாம் மழைப்பொழிவை எதிர்பார்த்திருக்கிறோம். தெற்கு காற்றோட வேகம் சற்று கூடுதல் இருக்கிற காரணத்தினால பரவலான மழைப்பொழிவு இன்றைக்கு இல்லை. நாளை பரவலான மழைப்பொழிவு, நாளை மறுநாள் கன மிக கன மழைப்பொழிவு உண்டு என்ற தலைப்புச் செய்தியுடன் இன்றைக்கு மழைப்பொழிவு எட்டிவிடும் தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்ட எல்லையோர தஞ்சாவூர் மாவட்டம் பகுதியில். அதனைத் தொடர்ந்து அப்படியே அது தெற்கு ஓரம் கூட இன்றைக்கு ஒதுக்க வாய்ப்பு இருக்கிறது. வடக்கு ஓரம் கண்டிப்பாக மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் திருவாரூர் வடக்கு, நாகப்பட்டினம் மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் அப்படியே தஞ்சாவூர் மாவட்டத்தில் பரவலாக மழை வாய்ப்பு தெரிகிறது. நாளை 15ஆம் தேதி வியாழக்கிழமை கண்டிப்பாக கனமழை காத்திருக்கிறது கோடியக்கரை முனை வரைக்கும். நாளை இரவு பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அப்படியே தஞ்சாவூர், வேதாரண்யம், கோடியக்கரை, தகட்டூர் எல்லா பகுதிகளுக்குமே நாளை இரவு கனமழை காத்திருக்கிறது. இன்றைக்கே வாய்ப்பு இருக்கே, நாளை உறுதியாக இருக்கிறது. இந்த மழைப்பிடிப்பு மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உட்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நாளை ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாகவும் பரவலாக மிதமான மழைப்பொழிவாகவும் பொழிவாகவும் கொடுக்க இருக்கிறது. நாளை மறுதினம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதே மழைதான், கனமழை. 16 விட சனிக்கிழமை 17ஆம் தேதி மிக கனமழை பொழிவு தெரிகிறது ஓரிரு இடங்களில். குறிப்பாக தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர் வடக்கு மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பரவலாக, மயிலாடுதுறை மாவட்டத்தில் பரவலாக, திருவாரூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, இந்த 3 பகுதியிலும் கனமழை தெரிகிறது. மிக கனமழை பொழிவு கூட தெரிகிறது. திருவாரூர் தெற்கு, நாகப்பட்டினம் இந்த மாவட்டத்தில் மிதமானது முதல் சற்று கனமழையும் ஆங்காங்கே கனமழையும் தெரிகிறது. வரக்கூடிய 17ஆம் தேதி சனிக்கிழமை கோடியக்கரை முனைக்கும். இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் இருந்து கொண்டுதான் இருக்கும்.
நேற்றைய அறிக்கையில் கூட கோடியக்கரை முனைக்கு கொஞ்சம் காற்று பகுதியாக இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் மழையோட தீவிரம் குறைவாக இருக்குமோ என்ற சந்தேகம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு பார்க்கும் பொழுது அந்தமான் பகுதியில் உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சியை நோக்கி காற்று கொஞ்சம் திசை மாறி வேகம் மாறி இருக்கும் என்பதனால அளவான காற்று, மழையை உருவாக்கக்கூடிய காற்று சாதகமாக இருக்கும், அளவான காற்று இருக்கும் என்பதன் காரணமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழையே காத்திருக்குங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 18ஆம் தேதி கனமழையே காத்திருக்கு. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் திருவாரூர் மாவட்டத்திற்கும் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கும் கனமழையே காத்திருக்கு. இடி மின்னலுடன் கூடிய கனமழை. இப்படி மழை பொழிவிற்கு முடிவில்லை. இரவு வந்துவிட்டால் மழை என்று சொல்லும் அளவிற்கு, மாலை வந்துவிட்டால் மழை என்று சொல்லும் அளவிற்கு முன்னேறிவிடும். மாலையே வந்துவிடும் மழை. மாலை, முன்னிரவு, நள்ளிரவு, அதிகாலை எந்த நேரத்தில் வேணாலும் வரக்கூடிய நாட்களில் பொழியலாம். தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழை இருக்கும். ஏதேனும் சில மணி நேரங்கள் அது மாலை அமையும், சில நாள் முன்னிரவு அமையும், சில நாள் நள்ளிரவு அமையும், பல நாள் அதிகாலையில் அமையும். நள்ளிரவு அதிகாலையில் பெரும்பாலான நாட்கள் மழை இருக்கும். குளிரப்போகிறது டெல்டா. நல்ல மழை காத்திருக்கிறது. அறுவடை உள்ளிட்ட பணிகளை விரைந்து முடித்திடுக. நான் ஏற்கனவே சொன்னேன், கோடை மழை வலுவாக இருக்கிறது, எள் அறுவடையை பாதிக்கலாம், எள் பாதிக்கலாம் என்று சொல்லியிருந்தேன். அந்த மழை இப்பொழுது கிடைக்கப் போகிறது. எள் அறுவடையை மேடான பகுதியில் வைக்கணும். அறுவடை செய்த பிறகு அதை உலர்த்துதல் மற்றும் தட்டி எடுத்தல் போன்றவை தார்பாலின் வைத்து அன்றைக்கன்றைக்கு முற்பகலிலே முடித்து இரவிலே மூடி பாதுகாப்பதற்கு திட்டமிட்டுக் கொள்ளணும். ஆகவே கண்டிப்பாக டெல்டாவின் கடலோரம் வரைக்கும் கனமழை காத்திருக்கிறது. நாளை, நாளை மறுநாள், சனி ஞாயிறு அப்படியே படிப்படியா அடுத்தடுத்த நாட்களிலே தீவிரமடையும் மாலை இரவு மழை என்பதை புரிந்து கொண்டு அப்டேட்ஸுடன் தினசரி இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.